அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா, உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்க.
அண்ணா எங்கள் ஊர் கடத்தூர் கிராமங்கண்ணா.
சரிங்க. உங்கள் பேருங்கண்ணா?
கிராமம். என் பேர் தங்கராசன்.
சரி சரி சரி. நம்மகிட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மிஷின் எடுத்தீங்கண்ணா?
அண்ணா 2 வருஷம் ஆச்சுண்ணா மிஷின் எடுத்து.
2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆச்சு.
சரி, நம்ம என்ன டிராக்டர்ண்ணா நம்மளோடதுங்க?
நம்மளது 610 அண்ணா.
610. இப்போ உங்கள் சொந்த தேவைக்காக நம்ம இந்த மிஷின் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாம், சொந்த தேவைக்காக எடுத்து.
சரி சரி. கம்பெனி நேரடியாக வந்து பார்த்தீங்களாண்ணா?
ஆமாம், நான் கம்பெனிக்கு நேரடியாக வந்து பார்த்தேன்.
சரி சரிங்க.
வந்து பார்த்து இந்த மாதிரி தான் நமக்கு வேணும், வண்டிக்கு தகுந்த அளவுக்கு வேணுன்னேன்.
சரிங்க.
வேணும்னு சொன்னாடி போட்டு கொடுத்தீங்க. ஆனால் பரவாயில்லைங்க, நான் நல்லா ஓடிட்டு இருக்குதுண்ணா.
சரி சரிங்க. நல்லா ஓடிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் எம்கேல வந்து எடுத்தீங்க.
ஓடிட்டு இருக்குது. ஆமாம், எம்கேல எடுத்தோம்.
சரி சரி சரி.
பரவாயில்லைங்க, நான் கேட்டால் வந்து போட்டு கொடுத்தாரு.
சரி சரி.
பரவாயில்லைங்க சொன்னோடனே போட்டு கொடுத்தாரு. 2 நேரத்துக்கு அவசரம் எனக்கு.
ஓ சரி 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 சரிங்க.
இத்தனை நாள் போட்டுன்னு அப்போ போட்டு கொடுத்துட்டாரு.
ஓ, எத்தனை மரத்துக்காக எடுத்திருக்கீங்கண்ணா அது?
ஆனால் இது எடுத்துக்கணும்னு ஒரு 600 மரத்துக்காக எடுத்துக்கணுங்கண்ணா.
600 மரத்துக்காக எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் எரிச்சு விட்டுறாங்க.
ஆனால் எரிக்க தப்புண்ணா, நம்பமே தப்பு தான்.
தப்பு தான்.
ஏன்னா மரம் வந்து எரிச்சோம்னா மரம் வந்து வெயிலுக்கு வாட்டம், நாம தீ ஏன்னா தீக்கிட்ட போய் நாமளும் நிற்க முடியாது.
அதான் அதாங்க.
மரத்தடி போட்டு என்ன பண்ணுறது?
அதான் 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 மரம்
அதனால இது வந்தடி எனக்கு எவ்வளோ பரவாயில்லைங்கண்ணா.
அதான் அதாங்க. இப்போ முதல்ல காடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு இல்லைங்களா? இந்த மாதிரி சும்மா அப்படியே போட்டு வச்சிருந்தாங்க.
ஆமாண்ணா, நம்மளாயிரமா குட்டு குட்டா கிடந்து தீயை வச்சு எரிக்க முடியாதுங்கண்ணா. எல்லாம் அந்த அளவுக்கு இது இருந்தது. ஆள் வச்சு இதெல்லாம் பண்ணி எரிச்சாத்தமுன்னு என்னாலேயே அதுக்கு.
சரி சரி சரிங்க. இப்போ நம்ம 37 பிளேடு மாடலில் போட்டு அரைக்கிறீங்க.
ஆமாங்க
அரைச்சி குப்பையாக போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன மாதிரி உங்களுக்கு பயன் கொடுக்குதுங்க?
அண்ணா, குப்பையை போட உடனே பார்த்தா இது வந்து என்ன பண்ணுது, தண்ணிக்கட்டு கம்மியாக இருக்குது. காட்டில் வந்து சுத்தமாக இருக்குது, வச்சுக்க தோப்பு நல்லா இருக்குது, நீட்டாக சுத்தமாக இருக்குது.
தோப்பு சுத்தமாக இருக்குது,
ஏதோ இந்த பூச்சி இந்த புழு இதெல்லாம் எதுவுமே அண்டுறதில்லை.
அன்றது இல்லை. இப்போ நிறைய பேர் லட்சக்கணக்கில் உரம் வாங்கி போட்டுருப்பாங்க, அது தேவையில்லை.
ஆனால் அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு லட்சக்கணக்காக வந்து போகாது.
இப்போ நம்ம கழிவுன்னு தான் நினைக்கிறோம். அரைச்சி போடுறதுனால என்ன யூஸுங்க?
ஆமாங்க, அது ஏன்னா அது அரைச்சி போடுறது வந்து என்ன யூஸ்னா குப்பையாக்குதுன்னு, அது தானே குப்பையாகப்பட்டது, குப்பையாக்குது.
குப்பையாகிடுது. உங்களுக்கு வந்து இந்த தண்ணி பிரச்சனை இருக்கிறது இல்லைங்களா?
ஏன் தனி பிரச்சனை வர்றது இல்லை.
சரி சரி சரிங்க. ஆமாம்,
இது வந்து அரைச்சி போட வர தனி பிரச்சனை இல்லை. இல்லைங்கன்னா காட்டாக தனி பிரச்சனை வரும். ஏன்னா இது வந்து மரத்தடி கொட்டிட்டோம்னா அது வந்து அது ஈர தக்க வச்சிருது.
தண்ணி பிரச்சனை வரும். ஓ சரி சரி சரி
நான் போய் இந்த தேங்காய் மஞ்சி போய் விலை கொடுத்து வாங்குறத விடவா வாங்கி கூட சில பேர் உள்ளே கொட்டணும் நாம அப்படிங்கிறாங்க.
சரி சரிங்க.
தண்ணி பத்தலைன்னா அதுக்கு மஞ்சி காசு கொடுத்து வாங்க.
அதான் அதாங்க.
நம்மளதே சொந்தமாக இருக்குதுன்னு எல்லாமே நாம் சொந்தமாக இருக்கிறதாலையும் நாம் சொந்தமாக படிக்கலாம்.
அதான் அதாங்க. நம்ம கழிவுன்னு நினைக்கிறோம், ஆனால் அது வந்து உங்களுக்கு உரமா போயிடுது.
ஆமாங்க ஆனால் 3 நாள் இருந்தால் போதுமான வச்செல்லாம் தேவையில்லை. இத்தனை நாள் 4 நாள் 5 நாளுங்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை.
தேவையில்லை. அதான் அதாங்க.
ஒரு 3 நாள் இருந்தால் இந்த குட்டோன்னு இருந்தால் போதும், குட்டு குட்டா குட்டு குட்டா இருந்தால் போதும், எடுத்து போட்டால் அப்போ உள்ள எடுத்துட்டு விட்டா வேலை முடிஞ்சுது.
சரிங்க. ஓ ரைட் ரைட் ரைட்டுங்க. ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை மட்டன் அடிக்கிறீங்க?
ஆனால் 1 மணி நேரத்துக்கு அது ஓடியே இருக்குதுன்னா மட்டை இத்தனை மரம் அத்தனை மரம் கணக்கு இல்லைன்னு எங்களுக்கெல்லாம் கேட்குற ஓடிட்டே இருக்குது ஒரு நாளைக்கு.
விட்டுட்டே இருக்கிறீங்க, அது வரைக்கும் போயிட்டே இருக்கு. சரி சரி. டீசல் எத்தனைண்ணா ஒரு மணி நேரத்துக்கு போகுது?
ஆனால் டீசல் என்னென்னா டீசல் போகிறதே இல்லையா.
ஓ கம்மியாக, ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
இது நம்மளுமே கம்மியாண்ணா.
சரி சரி சரிங்க. இப்போ ஒரு 2 வருஷம் ஆச்சுங்கன்னா சர்வீஸ்க்கு வந்து நேற்று கம்பெனிக்கு வந்து பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க, சர்வீஸ் ஆனால் நீட்டாக இருந்தது.
சர்வீஸ் எந்த அளவுக்கு நம்மளோடது இருக்குதுங்க?
நான் சர்வீஸ் உடனே இப்போ நான் கூப்பிட்டு சொல்லிட்டு தான் வந்தேன்.
சரி சரி சரி.
கூப்பிட்டா சரி வாங்கண்ணா அப்படி.
ஓ சரி சரி சரி.
அப்போ வந்தோடனே என்ன ஒரு நேரத்தில் ஒரு 2 மணி நேரத்தில் பண்ணி கொடுத்துட்டாங்க, முடிஞ்சுதுங்க.
முடிச்சாச்சு. இப்போ பிளேடு பதம் பண்ணியாச்சு. மறுபடியும் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் வந்துடுது.
ஆமாம், ரிசல்ட்டு ஜம்முன்னு வருதுண்ணா.
சரி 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 சரிங்க.
ரிசல்ட்டெல்லாம் இது இவர் ரிசல்ட் ஜம்முன்னு வருதுண்ணா. ரிசல்ட்டெல்லாம் ஜம்முன்னு வருதுங்க. வந்தோடனே ஒரே இதில் வந்து சுத்தமாக குப்பையோடு போயிடுதுங்களா, குப்பையாக போயிடுதுங்க.
அது குப்பையாக போயிடுது. ரைட் ரைட் ரைட்டுங்க.
இது வந்து நீ வந்து என்ன இட்டு போகும். நீ வந்து ஆள்ட்டு எல்லாம் க்ளீனாக நாம் அடிச்சு போட்டு போட்டு நாம் மரத்தடி போட்டால் போதும், தண்ணி கட்டு இருக்குது.
ரைட் ரைட்டுங்க.
ஆனால் மழை காலம் ஆயிடுச்சு, சித்திரை மாதத்துக்கு மரம் காயாதுன்னு வச்சுக்கோங்க.
பிரச்சனையே இருக்காது. சரி சரி சரிங்க.
அதுக்காகத்தான் நான் இவ்வளோ இது இருக்குது.
அதான் ரைட் ரைட் ரைட்டுங்க.
நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றிங்க. இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷமா நம்ம மிஷின் பயன்படுத்திட்டு இருக்காரு. தென்னை கழிவு தான். அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷட்டர்கம் பல்வரைசர், நம்ம எம்கேயோட ஷட்டர்கம் பல்வரைசர் பயன்படுத்தி அரைச்சு அவர் தோப்புல உரமா போட்டிருக்காரு. இந்த மாதிரி கழிவுன்னு நினைக்கக்கூடிய தென்னை மட்டைகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அரைச்சு உங்க தோப்புக்கு இயற்கை உரமா பயன்படுத்திக்கலாம். வெளியில இருந்து உரம் வாங்கி போகணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்மளோட மிஷின் இருந்தால் உங்களுக்கு போதுமானது. இப்போ சார்ட்ட எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு விளக்கமாக கேட்டிருந்தோம். சார் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நேரில் வந்தது பரவாயில்லைங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.